வணக்கம், இது VNR LAW TALKIES. நடிகர் விஜய் இன்று சுற்றுலா வருகிறார், இல்ல சுற்றுப்பயணம் வருகிறார், இல்ல மக்களை சந்திக்க வருகிறார், நீங்க எப்படின்னா சொல்லிக்கிங்க. ஆனா அதுல என்ன லாஜிக் இருக்குன்னு நெசமாவே தெரியலங்க. எதுக்காக வர்றாருன்னே தெரியலங்க. ஏதோ வருகிறார், பவுன்சர்ஸ், பிளாக் கேட்ஸ், அப்புறம் வழக்கம் போல அந்த இரும்பு கம்பி, கிரீஸ் எல்லாம் தடவிட்டு வர்றாரு. எதுக்காக வர்றாரு ஒண்ணும் தெரியல. இது வீக்கெண்டு, கண்டிப்பான முறை பள்ளி சிறுவர்கள், சிறுமிகள், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஒரு என்டர்டைன்மெண்ட். கண்டிப்பா யார் வந்தாலும் சினிமா நடிகர் நடிகைகள் வந்தா பார்க்கத்தான் செய்வாங்க. நமக்கு தெரியும், நயன்தாரா ஒரு ஜவுளி கடை திறந்து வைக்கிறாங்க, 5 லட்சம் பேர் கூடினாங்க. இன்னைக்கு கூட விஜய் கூட அவ்வளவு சில ஆயிரங்கள் தான் வந்திருக்கிறதா சொல்றாங்க. 5 லட்சம் பேர் நயன்தாரா பாக்குற கூடினாங்க. ஸோ அதனால சினிமாங்கிற போது மக்கள் வந்து கண்டிப்பா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஜாலியா பார்த்துட்டு வருவோம்டா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி ஒரு ஜாலியா வருவாங்க, பார்க்க ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு தான் வருவாங்க. ஸோ இது வந்து அரசியல் ரீதியான நடவடிக்கைன்னு என்னால் கருத இயலவில்லை. நீங்க ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி போகணும். ஒரு வேளாண் சட்டம் அப்படின்ட்டு ஒரு பயங்கரமான மக்கள் விரோத சட்டத்தை மோடி கொண்டு வர்றாங்க. ஒண்ணு வந்து எளிய விவசாயிகள், அதுல யாரு சினிமா நடிகர் நடிகை எல்லாம் கிடையாது, எளிய விவசாயிகள் இந்திய மக்கள் மோடி வீட்டை சுத்தி உட்காந்துடுறாங்க. 3 மாசம் மோடி வீட்டை விட்டு வெளியே வரல. போராடி ஜெயிக்கிறாங்க. பல விவசாயிகள் உயிரிழக்கிறாங்க, பல நூறு விவசாயிகள் இறந்தே போயிட்டாங்க. ஆனாலும் ஜெயிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு லட்சியம் இருந்தது. என்னைக்குமே அடையிறதுக்கு ஒரு லட்சியம் இருக்கணும், அதை நோக்கி பயணம் பண்ணணும். சும்மா அப்படியே வர்றோம்னு சொல்லி சும்மா ஊர்வலம் நம்ம சினிமாக்காரன் போனா கூட்டம் கூடும், அப்படியே கையாடிட்டு அப்படியே ஜாலியா வரலாம், அதெல்லாம் எந்த பிரயோஜனம் கிடையாது. நாட்டுக்கும் பிரயோஜனம் கிடையாது, விஜய்க்கும் பிரயோஜனம் கிடையாது. அதே மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு எடுத்துக்கங்க, ஏழை எளிய மக்கள், பணக்காரன், பணம் இருக்கிறவன் இல்லாத அத்தனை தமிழ்நாட்டு மக்கள் 8 கோடி பேர் ஒன்னா உட்கார்ந்தாங்க பீச்ல ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவா. அதுவும் மோடிக்கு எதிராக தான். ஜெயிச்சாங்களா இல்லையா? ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு அடைவதற்கு ஒரு லட்சியம் இருக்கு. ஜல்லிக்கட்டை நீ என்னடா தடை பண்றது, நாங்க நடத்ததான் செய்வோம், அது தமிழக மக்களோட கலை அப்படின்னு சொல்லி அது ஜெயிச்சாங்க. சோ அடையிறதுக்கு ஒரு லட்சியம் இருக்கும். இப்ப நடிகர் விஜய் இன்னைக்கு என்ன செய்யலாம்? வாரிசு அரசியல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா கலைஞரையோ ஸ்டாலினையோ வாரிசு அரசியல் சொல்ல முடியாது. முதல்ல தன்னை நோக்கி இந்த விரலை நீட்டணும். ஏன்னா எஸ்.ஏ. சந்திரசேகர் விஜயோட அப்பா ஒரு மிகப்பெரிய நடிகர், அவரோட பேனர்ல தான் முதல்ல 10 படம் நடிக்கிறாப்புல, நடிச்சுதான் தன்னோட வாரிசா தான் கொண்டு வர்றாரு. அடுத்து இப்ப விஜயோட பையனும் இதுல இருக்கிறதா சொல்றாங்க சினிமால. அது தெரிஞ்சா ரொம்ப அசிங்கம். ஏன் ஒரு டாக்டராவோ வக்கீலா வாக்கிருக்கலாம்ல. தொடர்ந்து நெப்போட்டிசம் சொல்றோம்ல, முழுக்க முழுக்க விஜய் குடும்பம் தான் இந்த நெப்போட்டிசமே பண்ணுது. சினிமா இண்டஸ்ட்ரியில வேற யாரும் வளர முடியாது விஜய் மீறி. சோ தொடர்ந்து 3 தலைமுறையா சினிமாவில தான் இவங்க தான் இருக்காங்க. சோ நான் வாரிசு அரசியலை பத்தி பேச முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க வாரிசு அரசியலால் சினிமாவிற்குள் வந்தவர் தான் நடிகர் விஜய். சோ அதனால வாரிசு அரசியல் பத்தி பேச முடியாது. இப்ப எதை பத்தி பேசலாம்? இன்னைக்கு வந்து தேர்தல் சீர்திருத்தம் சொல்லி மக்களோட வாக்குரிமையை பறிக்கிறாங்க. எதுக்கு பறிக்கிறாங்க? அதானிக்கு ஏர்போர்ட்டை கொடுக்குறாப்புல, மோடி சீ போர்ட்டை கொடுக்குறாப்புல, நிலங்களை கொடுக்குறாப்புல, பேங்க்ல இருக்கிற பணம், எல்ஐசியில் இருக்கிற பணம் எல்லாத்தையும் தூக்கி கொடுக்குறாப்புல. அப்ப அதை பத்தி நீங்க பேசிடக்கூடாதுங்கிறங்க உங்களுடைய வாக்குரிமையை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். உடனே நம்ம ஐயா கையை கட்டிக்கிட்டு, ஐயா நான் வாக்குரிமை, நான் இந்த நாட்டு குடிமகனா ஐயா, ஆதார் கார்டு செல்லுமா ஐயா அப்படின்னு போய் நிற்போம். அப்படியா, நீ அதானி பத்தி பேச மாட்டேல, சரி போ, அதானி பத்தி பேசுனா வாக்குரிமை. சோ இந்த வாக்கு திருட்டுக்கு எதிராக ராகுல் காந்தி ஓச்சோரி யாத்திரான்னு சொல்லி அதுக்கான ஒரு யாத்திரையே போறாரு. நீங்க அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் அஜெண்டா எடுத்துக்கோங்க விஜய். இதே வாக்குச்சீட்டு திருட்டுக்காக நீங்க ஒரு நடைப்பயணம் போங்க, மக்கள் கூடுவாங்க. நீங்க மக்களோட அன்பை என்ஜாய் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரீஸ் வேண்டியதில்லை, இந்த முள் வளைய வேண்டியதில்லை, பவுன்சர்ஸ் வேண்டியதில்லை, பிளாக் ஹேட்ஸ் வேண்டியதில்லை, எதுவுமே வேண்டியதில்லை. மக்கள் அன்பு அவ்வளவு பெரிய பாதுகாப்பு கவசம். கலைஞர் அவர் எத்தனை வயசு வரைக்கும், அவர் 90 95 வயசு வரைக்கும் இருந்தார். அவர் கலைஞரோட பாதம் படாத தமிழக கிராமங்கள் இருக்கா? அவர் அஜெண்டாக்காக போவார், ஒரு பர்டிகுலர் இஷ்யூக்காக போவார். இஷ்யூ பேஸ்டா இருக்கும் கலைஞரோட அரசியல், இஷ்யூ பேஸ்டா இருக்கும். சமூக நீதி, சமதர்மம், அவர் மேல விமர்சனங்களும் இருக்கும். ஆனா அவரோட அரசியல் சமூக நீதி நோக்கி தான் இருந்தது. போக்குவரத்து துறைய அரசு துறையை மாத்தினாரு. இந்தியாவிலே மிகப்பெரிய சீர்திருத்தம், கிராமந்தோறும் ரோடு, கிராமந்தோறும் கரண்ட், மிகப்பெரிய சீர்திருத்தங்கள். அண்ணன் வைகோ எடுத்துங்க, அவர் நடக்காத நடையே கிடையாங்க. அவர் இதனை பேசிக்கா வாலிபால் பிளேயர். ஒரு அத்லெட் நடக்காதோட ஜாஸ்தி தமிழ்நாடு பூரா லென்த், ஃபுல் லென்த் நடந்திருக்காப்ல 10 தடவை. ஸ்டெர்லைட்டுக்கா போவார். ஸ்டெர்லைட்டுக்கு மக்கள் சுட்டு கொண்டாங்கல்ல, அதுக்கு எதிராக போராட போகுது. இப்படி ஒரு பர்டிகுலர் இஷ்யூக்காக போராடி தான் ஒரு அரசியல் இயக்கமா அவங்க எல்லாம் உருவாகிறாங்க, அரசியல்வாதிகளை உருவாகிறாங்க. சோ நீங்க ஏதாவது ஒண்ணு, இப்ப பிறந்தல காமராஜர் எடுத்துங்க, வெள்ளையனை எதிர்த்து போராடினாரு. வெள்ளையனை எதிர்த்து போராடுறதுக்காகவே சைக்கிள்ல போவாரு, அரிக்கை லைட் எடுத்துக்கிட்டு. எங்க போவாரு? விருதுநகர்ல இருந்து செவாசிக்க போவாரு, விருதுநகர்ல இருந்து பஞ்சாப் போவாரு, இன்னைக்கு இன்றைய பாகிஸ்தான் கராச்சிக்கு போவாரு, இன்றைய வங்காளதேசத்துக்கு போவாரு. அவர் லேசா 11 + 3 14 வருடங்கள் கொடுஞ்சிறை. வட மாநிலங்கள் அந்த காலத்துல எல்லாம் இப்ப இருக்கிற மாதிரி ஜெயில வசதி எல்லாம் கிடையாது. பெருந்தல காமராஜர் எல்லாம் ஓடு மிக கொடூரமான சிறைகள்ல தான் பெருந்தல காமராஜர் 14 வருஷம். நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கஷ்டம் இன்னைக்கு. அதனாலதான் காலா காந்தி இன்னைக்கு வட இந்தியா பூரா வந்து காமராஜர் ஏன் கொண்டாடுறாங்க? அப்ப அவர் இல்லாத சிறையிலே கிடையாது வட இந்தியால. வட இந்தியால மட்டும் இல்லைங்க, பாகிஸ்தான், பங்களாதேஷ் அந்த நேரத்துல 1947க்கு முந்தி இந்தியாங்கிற நாடு கிடையாது, பாகிஸ்தான்ங்கிற நாடு கிடையாது, பங்களாதேஷ்ங்கிற நாடு கிடையாது. இது நம்ம இப்பொழுது ஏற்படுத்தி கொண்ட இது ஒன்றியங்கள்லாம். ஆனா அன்று பெருந்தலை காமராஜர் வெள்ளையனை வெளியேற்ற வேண்டும் அந்த ஒரு லட்சியத்துக்காக அதை சொல்லி மக்கள்கிட்ட போனாரு. ஹரிக்கன் லைட்ல போனாரு, சைக்கிள்ல போனாரு, நடந்து போனாரு. அந்த மாதிரி லட்சியத்துக்காக போங்க. ஒரு லட்சியம் இல்லாத பயணம் நிறைவடையாது. நம்ம சினிமாக்காரங்களை பார்த்துருக்கோம், ஆட்டுக்கார ஆளுமேல்னு ஒரு படம், அதில் நடித்த ஆட்டை விருந்தினர் கூட்டு வர்றாங்க. அந்த காலத்துல வந்து டயர் வண்டின்னு சொல்லுவோம், டயர் வண்டி இல்ல உங்களுக்கு ஒரு ட்ரை சைக்கிள், அந்த மாதிரி வண்டியில ஆடை நிப்பாட்டி கூட்டு வர்றாங்க. திருத்தி ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுறோம். இதாண்டா ஆட்டுக்கார ஆளுமேல் நடிச்சு ஆடு ஆடு எவ்வளவு அழகா இருக்கும், ஆடு போடுறான், என்னதான் சினிமாவில் நடிச்சு ஆடுனா ஆடுதாண்டா, சூப்பரா இருக்குடா இப்படின்னு சொல்லி ஆட்டை பார்க்கவே பல லட்சம் பேர் கூடினான். சோ இதெல்லாம் வந்து அரசியல்ல வந்து வாக்குகளாக மாறாது. சோ விஜய் அவர்கள் ஒரு பர்டிகுலர் இஷ்யூ எடுத்துங்க, எடுத்து போராடினீங்கன்னா எல்லாருமே கூடி வருவாங்க, எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. ச்சே, நமக்கா அந்த மனுஷன் போராடுறாண்டா. ஒரு தடவை ஜெயிலுக்கு போங்க, பெருத்துல காமராஜர் மாதிரி நீங்க 14 வருஷமா ஜெயிலுக்கு போக சொல்லல, ஒரு தடவை சிறைக்கு போங்க, ஒரு இஷ்யூ பேஸ்டா அட்ரஸ் பண்ணுங்க, மக்கள் அதுக்கப்புறம் பாத்துக்கிடுவாங்க. நீங்க ஒரு தடவை மக்களுக்காக களத்துல இறங்கி போராடினீங்கன்னா மக்கள் அடுத்தது பாத்துக்கிடுவாங்க. சோ அதனால இந்த மாதிரி ஃபேசிட்டர்ஸ் காம்படிஷன்ல வர இந்த ரேம்ப் வாக் போறது, இந்த பியூட்டி பைட்ல அழகி போட்டியா நடக்குது, இந்த ரெண்டு பக்கம் போட்டி என்னமோ நடந்தெல்லாம் போனீங்க போன தடவை ஒரு 20 நிமிஷம் பேசிட்டு போயிட்டீங்க. அது மாநாடு கூட கிடையாது, நீங்க வந்து ஒரு அழகி போட்டி மாதிரி நடந்து போனீங்க. அதே மாதிரி இன்னைக்கு உட்காந்து வேனுக்குள்ள வர்றீங்க. இதெல்லாம் எதுக்கு நடக்குது, ஏன் நடக்குது, யாரு கொண்டு வர்றா, இந்த மாதிரி பல்வேறு சந்தேகங்கள் கிளப்பு. சோ அதையெல்லாம் தீர்க்க வேண்டிய இடத்தில் நடிகர் விஜய் இருக்கீங்க. சோ இந்த காணொலியில் நீங்கள் நடிகர் விஜய் அவர்கள் இதை பார்க்க நேர்ந்தால் தயவு செய்து ஒரு பர்டிகுலர் அஜெண்டாவோட போங்க. நியாயமான முறையில் நீங்க மக்களுக்காக போராடினீங்கன்னா அதே நியாயத்தை மக்கள் உங்களுக்கு திருப்பி செய்வார்கள். பிரகாசமான அரசியல் எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கலாம். சரியா? அடுத்த காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.